அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா பட்டர் கார்லிக் எக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ப்ரெட்டோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதில் சின்ன சின்னதாக கட் பண்ண கார்லிக் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு teaspoon chilli flakes, half teaspoon உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில், பட்டர் கூட எடுத்துக்கலாம். அதில் நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கை சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது குக் ஆகிக்கிட்டு இருக்கையிலேயே ஒரு ஸ்பேட்ச்லா வச்சு க்ரம்பிள் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஓவர் குக் ஆகிடக்கூடாது எக்கு. ஒரு ஹாஃப் குக்கிலேயே நம்ம இந்த மாதிரி செய்யணும். இதுக்கு பேர் தான் க்ரம்பிள் எக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஓவரும் குக் ஆகக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக குக் ஆனால் போதும். ரொம்பவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு க்ரீமியான சாஸ் ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், க்ரஷ் பண்ணி வச்சுருக்க கார்லிக் ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த கார்லிக்கை வந்து நம்ம நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிடலாம். இந்த பட்டரில் நல்லா குக் ஆகணும். இப்போ ஒரு teaspoon chilli flakes, half teaspoon pepper, half teaspoon oregano, ஒரு டீஸ்பூன் மைதா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா டோஸ்ட் பண்ணிடுங்க. ஆர்கேனோ ஆப்ஷன் தான், ஆனால் சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன் நான். இது காய்ச்சி ஆற வச்ச பால். இதையும் சேர்த்து நல்லா பாயில் பண்ண விடுங்க. நமக்கு ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரணும். அது வரை நம்ம குக் பண்ணிக்கிடலாம். குக்கா குக்கா நமக்கு ஒரு திக்னஸ் வரும். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா திக்காகும் போது நமக்கு கீழே அடி பிடிச்சாலும் பிடிக்கும். அதுக்காக இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நேரம் ஆக ஆக நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம க்ரம்பிள் பண்ண எக்கையும் சேர்த்துடலாம். பட்டரும் கார்லிக்கும் சேர்ந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரெசிபி தயாராகிடுச்சு. அருமையான கார்லிக் பட்டர் எக் சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இப்போ நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம்.
இது சூடாக இருக்கையிலேயே சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஜெனரேஷனில் உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். ப்ரெட்டோட இதை சைடிஷாக வச்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.